மல்லன் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பைச் சேர்ந்த அவர் இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய நேதாஜி அவர்களையும் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர்களையும் தரக்குறைவாக விமர்சித்ததின் அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மாநில அரசையும் காவல்துறையையும் சில கோரிக்கைகளை வைத்து வலியுறுத்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி தருமாறு மாவட்டத்துடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய செம்பொன் நெருஞ்சி ஐயனார் அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் தோழர்களே. யார் வழிமொழி வழிமொழி வா வழிமொழி.
அதை நான் வழிமொழிகிறேன்.
ஸ்டார்ட் பண்ணு, அதுக்கடுத்து கோஷம் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்படியே கோஷம் பண்ணணும். சரி, யாரும் முதல்ல ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்கணும்.
இப் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் தமிழ் மாநில பொருளாளர், இளைஞரணி பொருளாளர் சப்பானி முருகன் மச்சான் அவர்களையும், மாநில தொழிற்சங்க தலைவர் நல்லமுத்து அவர்களையும் மற்றும் கோபி ஆலடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோபி அண்ணன் அவர்களையும், பசும்பொன் தேசிய கழக மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்களையும் மற்றும் மாவட்ட நகர நிர்வாகி, மாநில நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
கோஷம் போடு. எந்திரிச்சு எல்லாரும் எந்திரிச்சு கோஷம் போடணும். கார்த்திக் கோஷம் முன்னாடி இங்கே இங்கே அண்ணா இங்கே வாங்க, இங்கே
அண்ணே முன்னாடி வாங்க.
அப்படி நிற்க சேது, அப்படி நிற்க சொல்லு பையங்களா.
சரி, அப்படி கூட நிக்கட்டும்.
அப்படி அப்படி அப்படியே அப்படியே தள்ளி நில்லுங்க, கொண்டு போல கவராங்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் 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 ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத்.
மாநில அரசே காவல்துறையே, மாநில அரசே காவல்துறையே, மாநில அரசே காவல்துறையே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், செந்தில் ராஜனை கைது செய், செந்தில் ராஜனை கைது செய். உண்மைக்கு புறம்பாக ஜாதி வெறி, ஜாதி கலவரம் தூண்டுகின்ற, ஜாதி கலவரத்தை தூண்டுகின்ற செந்தில் ராஜனை கைது செய், செந்தில் மல்லனை கைது செய். வங்கத்தில் சிங்கம் நேதாஜியை அவமதித்து பேசியும் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரை, தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையும் அவமதித்து பேசிய செந்தில் ராஜன் என்பவரை தமிழக அரசே கைது செய், காவல்துறையை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே கைது செய், கைது செய், செந்தில் மல்லனை கைது செய். கண்டிக்கின்றோம், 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 செந்தில் மல்லனை கண்டிக்கின்றோம், செந்தில் மல்லனை கண்டிக்கின்றோம். அவதூறாக பேசிய செந்தில் மல்லனை கண்டிக்கின்றோம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமைதியான தமிழகத்திலே, அமைதியான தமிழகத்தில் ஜாதி மோதலை தூண்டுகின்ற செந்தில் மல்லனை கைது செய், செந்தில் மல்லனை கைது செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, முதலமைச்சர் ஸ்டாலினை, முதலமைச்சர் ஸ்டாலினை தரக்குறைவாக பேசுகின்ற, தரக்குறைவாக பேசுகின்ற, திராவிட மாடலை பேசுகின்ற, திராவிட மாடலை பேசுகின்ற செந்தில் வேலனை, செந்தில் மல்லனை வேடிக்கை பார்க்கும் காவல்துறையே, வேடிக்கை பார்ப்பது காவல்துறையே, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, தமிழக அரசுக்கு வெட்கக்கேடு, காவல்துறைக்கு வெட்கக்கேடு. கயவன் செந்தில் மல்லனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம், விடுதலை போராட்ட விடுதலைக்காக போராடிய எங்கள் தலைவர் நேதாஜியை, எங்கள் தெய்வம் தேவரையும், எங்கள் தெய்வம் தேவரையும் தரம் தாழ்த்தி விமர்சித்த செந்தில் மல்லனை கைது செய், செந்தில் மல்லனை கைது செய், கைது செய், கைது செய், செந்தில் மல்லனை கைது செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம். ஜிந்தாப், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். யார் யாருக்கு பேசுறது? ஈஸ்வரன், முனீஸ்வரன் பேசுறது. அமைதி எல்லாரும் நம்ம பையங்களை அங்கே அப்படியே உட்காந்துருங்க, சின்ன உட்காந்துருப்பார். ஆர்ப்பாட்டம் மிக அமைதியாக தொடரும். இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரையிலே, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் இன்றைக்கு காலையிலிருந்து ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நமது தேசிய செயலாளர் மரியாதைக்குரிய சுரேஷ் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நமது தம்பிமார்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய Thevar Media சகோதரர் மகேஸ்வரன் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, முதலாவதாக நமது மகேஸ்வரன் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய இளைஞரணி தலைவர் மகேஸ்வரன் அவர்களை விளக்க உரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முனீஸ்வரன் அவர்களை.